Hello friends, இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா mushroom biryani எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி மஷ்ரூம் கிரேவியும் மஷ்ரூம் நூடுல்ஸும் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ இருக்குது. அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உங்களுக்கு வேணா போய் பார்த்துக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
mushroom biryani க்கு தேவையான பொருட்கள்லாம் என்ன வேணும்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து தக்காளி வந்து இது மாதிரி நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து மூணு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி பெருசாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் ரொம்ப பொடிசாக வந்து நம்ம அரிய வேண்டாம், கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ mushroom biryani செய்ய போகிறதுக்காக மஷ்ரூம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து கொஞ்சோண்டு புதினாவும் கொத்தமல்லியும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி வந்து mushroom biryani செய்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து நம்ம ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுருக்கேன் நான். அதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் தெரியுதா? இப்போ எண்ணெய் காயிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு, லவங்கம்லாம் போட்டுடலாம். ஓகேவா? வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கலாம். கோல்டன் ப்ரௌனிஷாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
பார்த்திங்கன்னா வந்து நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனிஷாக வந்து வெங்காயம் வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கணும். இது மாதிரி வதக்கி முடித்தோடனே நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து நான் அடித்து அரைச்சி வச்சுருக்கேன் ரெண்டு டீஸ்பூன். அதை வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து நல்லா வந்து போகிற வரைக்கும் நல்லா வந்து நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வந்து போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிட்டு இப்போ அதை வந்து நல்லா நம்ம வதக்கணும். அப்படியே வந்து இப்போ தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ தக்காளியை வந்து நல்லா இப்போ வதக்குவோம். அது நல்லா வதங்கட்டும். எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ வந்து எல்லாமே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாலாம் வந்து மஷ்ரூம் கூட நல்லா கலரி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம எலுமிச்சப்பழம் வந்து ஆஃப் எலுமிச்சப்பழம் வந்து இதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கணும். ஒரு பாதி எலுமிச்சப்பழம் பிழிஞ்சா போதும். இப்போ வந்து ஒரு கிளாஸ் சின்ன ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து தயிர் போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா மி மிக்ஸ் பண்ணி விடுவோம். வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கலரி விடலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது மாதிரி வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். வந்து இது வந்து நல்லா மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. அந்த தண்ணியும் வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இது மாதிரி கொதிச்சு முடித்தோடனே நம்ம
என்ன பண்ணோன்னா, நான் வந்து ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரைஸை வந்து பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம அந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம்,
கொட்டிக்கலாம். இப்போ வந்து இந்த சாதத்தை வந்து நம்ம ப மசாலா ரெடி ஆயிடுச்சுல, இப்போ அந்த மசாலா விட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் அந்த மசாலாவில்.
ரைஸும் மசாலாவும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இது மாதிரி மிக்ஸ் ஆனோடனே நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். விசில் போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே விட்டுடணும் சிம்மில் வச்சு. ஏன் டென் மினிட்ஸ் போதும்னா, ஆல்ரெடி வந்து ரைஸும் வெஜிடபிளும் ஒரு அளவுக்கு குக் ஆகிடுச்சு. ஸோ அதனால் டென் மினிட்ஸ் வந்து போதும். டென் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த ரைஸும் அந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. ரைஸும் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. உங்களுக்கே வந்து பார்த்தா தெரியும், அப்படியே சாப்பிட்ணும் போலேயே இருக்குது. ஸ்மெல்லும் வந்து செம்மையாக வருது. இந்த ரெசிபியை வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.